ஸ்ரீபூமி நீலாநாயகி சமேத ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் என்னும் பெரும்பெயர் தாங்கி கோட்டைமேடு என்னும் இந்த பகுதியிலே நம் கரிவரதராஜ பெருமாள் வீற்றிருக்கிறார். இந்த கரிவரதராஜ பெருமாள் திருசன்னதியானது வைகுண்ட ஏகாதசி வைபவம் என்னும் பெருவிழாவில் ஜெகஜோதியாக பக்த மகாஜனங்களின் வெள்ளத்தில் மிக சிறப்பாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த விழா ஏற்பாடுகளை திருக்கோவிலின் செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் அறங்காவலர்கள் வெகு சிறப்பாக வெகு விமரிசையாக நடத்தி கொண்டிருக்கின்றனர். திருக்கோவில் வைபவமானது, திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி வைபவமானது காலை 3 மணி அளவிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் கோதா பிராட்டி ஆண்டாள் நாச்சியார் சூடி கொடுத்த சுடர்கொடியால் என்னும் சொல்லக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் மாலையினை சூடி கொடுத்த மாலையினை நம் கரிவரதராஜ பெருமாள் சன்னதியில் எழுந்தருளச் செய்து அந்த மாலையினை திருக்கோவில் வளாகத்தில் பிராகாரமாக சுற்றி வந்து பெருமாளுக்கு அந்த மாலையினை சாற்றி பெருமாள் அதிகாலை 4 மணி அளவிலே திருக்கோவில் திருப்பள்ளி எழுச்சி கண்டருளி காலை 5:30 மணி அளவிலே சொர்க்கவாசல் திறப்பு என்னும் பரமபத வாசல் திறப்பு வைபவ நிகழ்ச்சியானது வெகு விமரிசையாக நடந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த வேளையிலே இன்னும் சிறிது நேரத்தில் பக்த மகாஜனங்கள் தனது ஆலயம் நோக்கி வரும் பக்தர்களுக்கு மட்டும் அருள்பாலிப்பதோடு இல்லாமல் வீதி உலா என்னும் சொல்லக்கூடிய வீதி உலா சென்று ஊரெங்கும் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலிக்க ஏதுவாக தயாராகி கொண்டிருக்கிறார். கோட்டைமேடு பகுதியில் வீற்றிருக்கும் பெருமாளானவர் கோயமுத்தூர் பிரதான வீதிகளான ஒப்பணக்கார வீதி, வைஷால் வீதி, கருப்பகுன்ற வீதி, ராஜ வீதி, பூம்புகார் டவுனால் இவ்வீதிகளிலே திருவிழாவாக சென்று நம் சன்னதி வந்தடைவார். இவ்வாறாக இவ்விழாவானது வெகு விமரிசையாக ஏற்பாடு செய்து இப்போது திருவீதி உலா ஆரம்பிக்க உள்ளது. மேலும் பக்தர்கள் பெருமாளை சேவித்ததோடு அல்லாமல் அன்னதான வைபவத்திலும் கலந்து கொண்டு இவ்விழாவினை வெகு விமரிசையாக நடத்தி கொண்டிருக்கின்றனர். தத்சது பரமாத்மனே நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.
உங்கள் பேரை சொல்லிட்டு என்ன பொறுப்பில் இருக்கீங்க? போலாமா? போகலாம்.
வணக்கம், என் பேர் ராஜா ராமச்சந்திரன், அறங்காவலர். நம்ம கோட்டை கரி வரதராஜ பெருமாள் கோயில் அறங்காவலராக இருக்கேன். இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி. இன்றைக்கி பக்தர்கள் எல்லாமே பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்காக சிறப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கோம். காலையிலேருந்து அன்னதானங்களும் நடந்து சிறப்பாக பண்ணி கொண்டு இருக்கோம். இது இந்த பக்கம் இந்த ஏரியா வந்து உக்கடம் கோட்டைமேடு சொல்லுவாங்க. இங்கே வந்து நிறையா மதத்தினர், முஸ்லீம் மதத்தினர் இருக்காங்க. அவங்களும் இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணுறாங்க, கிறிஸ்தவர்கள் வராங்க. இங்கே மத நல்லிணக்கமோடு நல்ல ஒற்றுமையோடு இருக்குது. பெருமாளை சேவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.